Vladimir Putin ரஷ்யாவில் அதிகமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அதிபர். 65%க்கும் அதிகமானவங்க Vladimir Putin தான் எங்களுடைய அதிபராக இருக்கணும் அப்படின்னு ஓட்டு போட்டிருக்காங்க ரஷ்யாவில் அப்படிங்கிற புள்ளி விவரம்லாம் காட்டப்படுது. ஒரு சில இடங்கள்ல அது 65% கிடையாது, அது 90%க்கும் மேலே அப்படிங்கிற மாதிரியான புள்ளி விவரம்ங்கிறது இருக்குது. ரஷ்யா முழுக்க அவரை நேசிக்கக்கூடிய பல மனிதர்கள் இருக்காங்க. அவரை தவிர்த்து யாரையும் தலைவராக ஏற்றுக்கிறதுக்கு ரஷ்யாவில் தயாராகவே இல்லை. இன்றைக்கும் பல உலக நாடுகளை ரஷ்யர்களை தாண்டி விளாடிமிர் புட்டினை பெரிய அளவுக்கு கொண்டாடுறவங்க இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அவர் சாதாரண குடும்பத்தில் இருந்து பிறந்து எப்படி அதிபர் பதவிக்கு வந்தார் அப்படிங்கிற வரைக்குமான வரலாறு அப்படிங்கிறது போன வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் அதிபர் பதவிக்கு வந்ததில் இருந்து அவர் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சார், அவருக்கு இருக்கக்கூடிய இன்னொரு முகம் என்ன அப்படிங்கிறத பற்றின டீட்டெயிலான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இது விளாடிமிர் புட்டினுடைய மறுபக்கம். வாங்க. விளாடிமிர் புட்டினை நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக பிடிக்கும். நம்ம பிக்யூபஸ்லேயே அவரை பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி புட்டினை ரொம்ப பிடிச்சவங்க இந்த வீடியோவை பார்த்து அதிர்ச்சி ஆகாதீங்க. இது வந்து வெஸ்டர்ன் ப்ரொபகேண்டா, அதனால் நீ அதை பார்த்துட்டு தான் பேசுகிற அப்படின்னு டென்ஷன்லாம் ஆகாதீங்க. வெஸ்டர்ன் ப்ரொபகேண்டாங்கிறத மட்டும் எடுத்திருந்தேன்னா போன வீடியோவில் அவருடைய பாசிட்டிவ் சைடெல்லாம் நான் பேசியிருக்கவே மாட்டேன். அவருடைய நெகட்டிவான சைடுங்கிறத பற்றின ஒரு முழுமையான பதிவாக தான் இந்த வீடியோங்கிறது இருக்க போகுது. ரஷ்யாவுடைய தற்காலிக அதிபராக போரிஸ் எல்சினால் 1999வது வருஷம் செப்டம்பர் மாதம் அவர் நியமிக்கப்படுறார். அவர் நியமிக்கப்பட்ட ஒரு சில காலங்கள்லேயே அதிபர் தேர்தல் அப்படிங்கிறது ரஷ்யாவில் நடத்தப்படணும். அந்த தேர்தலில் இவர் ஜெயிச்சாதான் அதிபராகவே நீடிக்க முடியும். ஆனால் அந்த சமயத்தில் விளாடிமிர் புட்டினுக்கு இந்த அளவுக்கு ஃபேம்லாம் கிடையாது. அவர் ரொம்ப ஒரு புதுமுகம், யாருன்னே தெரியாதவர் திடீர்னு பிரைம் மினிஸ்டர் ஆகிறாரு. அப்போ அதிபராக இருந்த போரிஸ் எல்சின், இவர் யாருன்னே தெரியாது, இவர் பிரைம் மினிஸ்டர் ஆகிறார், இவர் தான் வந்து பிரசிடென்ட்ன்றாங்க, இவருக்கு ஓட்டு போட்டுருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் அப்போது ரஷ்ய மக்கள் மத்தியில் இருந்துச்சு. அந்த சமயத்தில் அதை உடைக்கணும்னு நினச்சாரு புட்டின். அப்போது ஒரு முக்கியமான ஒரு சம்பவம், அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் அப்படிங்கிறது ரஷ்யாவில் நடந்துச்சு. 1999வது வருஷம் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பயனாஸ்க் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வெடிகுண்டுங்கிறது வெடிச்சது. அந்த பாம்பு பிளாஸ்டில் அந்த பில்டிங் ஒட்டு மொத்தமாக கொலாப்ஸ் ஆச்சு. ஏகப்பட்ட பேர் இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் 13 மாஸ்கோவில் மறுபடியும் இன்னொரு தாக்குதல். அதுக்கப்புறம் செப்டம்பர் 16 வால்கடாங்ஸ் அப்படிங்கிற இடத்துல இன்னொரு வெடிகுண்டு தாக்குதல் அப்படிங்கிறது நடந்துச்சு. இந்த வெடிகுண்டு தாக்குதலில் பெரிய அளவுக்கான சேதம் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேலே இறந்து போகிறாங்க. ரஷ்ய மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க, பயத்தில் வாழ்கிறாங்க. என்னடா திடீர்னு இப்படி ஒரு திடீர் தாக்குதல்ங்கிறது நடக்குது, ஏன் நடக்குதுன்னே தெரியாமல் குழம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தற்காலிக அதிபராக இருந்த Vladimir Putin டிவியில் அப்பியர் ஆகி இந்த தாக்குதலை செஞ்சது செச்சன்யாவில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் தான் அப்படின்னு குற்றச்சாட்டை வந்து சொல்கிறார்.
இந்த செச்சன்யா அப்படிங்கிறது என்ன? சோவியத் யூனியனாக ரஷ்யா இருந்த சமயத்தில் அதில் அங்கமாக இருந்த ஒரு இடம் தான் இந்த செச்சன்யா. சோவியத் யூனியன் உடஞ்சதுக்கப்புறமா ரஷ்யாவுக்குள்ளே இருந்த இந்த இடம் நாங்கள் தனி நாடாக ஆயிட்டோம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சது. ஆனால் ரஷ்யா அதை ஏற்றுக்கவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அதை ஏற்றுக்கவே இல்லை. இதனால் செச்சன்யாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில மிலிட்டரி டென்ஷன்ஸ் அப்படிங்கிறது அடிக்கடி நடக்கும். இந்த செச்சன்யாங்கிறது தனி நாடாக மாறிடுச்சு, எங்களுக்கு தனி நாடுங்கிறது அங்கீகரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஆயுதம் ஏந்தி பல பேர் அங்கே போராடிக்கிட்டு இருந்தாங்க, பல குழுக்களாக போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த குழுக்களை சார்ந்த தீவிரவாதிகள் தான் இந்த தாக்குதலை நடத்தினாங்க அப்படின்னு சொல்லி Vladimir Putin வந்து குற்றச்சாட்டை வந்து வச்சார். அதனால் ரஷ்ய மக்கள் எல்லாருமே பயங்கரமாக கோவப்பட்டாங்க. செச்சன்யா இருக்கக்கூடிய அந்த தீவிரவாதிகளெல்லாம் மொத்தமாக காலி பண்ணணும் அப்படின்லாம் ப்ரொபகண்டா பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் சரியாக இதே காலகட்டத்தில் ஒரு சம்பவம் அப்படிங்கிறது நடந்துச்சு. செப்டம்பர் 22ஆம் தேதி ரயாசான் அப்படிங்கிற இடத்துல இருந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வெள்ளை நிற காரில் ஒரு 2-3 பேர் வந்து இறங்குறத அந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகள் வந்து பார்க்குறாங்க. இவங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு சம்மந்தமே இல்லாதவங்களா இருக்காங்க, ஏன் இங்கே வராங்க அப்படிங்கிற சந்தேகங்கிறது அவங்களுக்கு இருக்குது. அந்த காருடைய டிக்கியை திறந்து 3 பை, அதாவது ஒரு பெரிய மூட்டை மாதிரியான 3 மூட்டையை எடுத்துக்கிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட் பேஸ்மெண்ட்டுக்கு போய் அதை பதுக்கி வச்சுருக்காங்க. அதில் ஒயர்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை அவங்க பார்த்துட்றாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகள்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த 3 பேரையும் அடித்து கட்டி போட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து அவங்கள கைது பண்ணி அழைச்சிக்கிட்டு போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த மூட்டையில் இருந்தது பாம்புன்னு சொல்லி அந்த பாம்பை டிஃப்யூஸ் பண்ணி அதையும் சீஸ் பண்ணி போலீஸ் எடுத்துகிட்டு போச்சு. இந்த செய்தி வெளியில் வந்த உடனேயே அப்போ அதிபராக இருந்த Vladimir Putin என்ன பண்ணுறாரு, மக்களை வந்து பாராட்டுறாரு. யார்? அந்த அப்பார்ட்மெண்ட் வாசிகளை பாராட்டுறாரு. எவ்வளோ விஜிலண்ட்டாக இருந்திருக்காங்க, தைரியசாலிகளாக இருந்திருக்காங்க, அவங்களுடைய தைரியத்தை நான் பாராட்டுறேன் அப்படின்லாம் சொல்கிறாரு. இந்த கைது செஞ்சாங்கல்ல அந்த 3 பேர், அந்த 3 பேர் யாரான்னு விசாரிக்கிறாங்க. விசாரித்தா அவங்க ரஷ்யாவுடைய உளவு பிரிவான புட்டின் தலைமையில் இருந்த FSB agents அப்படிங்கிறது தெரிய வருது. இது பத்திரிகையிலையும் வெளியில் வந்துடுது. FSBயும் ஆமாம் அவங்க எங்கள் ஏஜென்ட்ஸ் தான், நாங்கள் இதை ஒரு ட்ரில்லுக்காக செஞ்சோம், மக்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக நாங்கள் செஞ்சோம், அந்த மூட்டையில் இருந்தது எதுவுமே வெடிகுண்டு கிடையாது, சக்கரை மூட்டை தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இவங்க இப்படி ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்கறதுக்குள்ளேயே இன்வெஸ்டிகேஷன்லேருந்து என்ன கண்டுபிடிக்கப்பட்டிருந்துச்சுன்னா, அந்த மூட்டையில் இருந்ததும் RDX தான். இதுக்கு முன்னாடி பாம்பு பிளாஸ்ட்லாம் நடந்தது இல்லையா, அந்த பாம்பு பிளாஸ்டில் கிடைச்ச அதே RDX தான் இந்த மூட்டையிலையும் இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. FSB agency ஏன் அப்பார்ட்மெண்ட்ஸுக்கெல்லாம் பாம்பு வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பில்லியன் டாலர் கொஸ்டினாக மாறுச்சு. முகமே தெரியாத, பெரிய அளவுக்கு விளம்பரமே தெரியாத புட்டின் மறுபடியும் அதிபர் தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது நடத்தப்பட்டுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது எழும்புச்சு. நாட்டுக்கு பெரிய அளவுக்கான ஒரு ஆபத்துங்கிறது வந்துருச்சு. அந்த ஆபத்தை தடுக்கணும்னா இப்போ யார் பவரில் இருக்காங்களோ அவங்களே தான் கண்டினியூ ஆகணும், அவரால் தான் அது முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணுறதுக்காக இப்படி பாம்பு பிளாஸ்ட்டுங்கிறத கவர்மெண்ட் ஏஜென்சியே பண்ணாங்களா அப்படிங்கிற கேள்விங்கிறது எழுப்பப்பட்டுச்சு. ஆனால் அந்த கேள்வி முழுசாக எழும்புறதுக்கான டைமுங்கிறதே அப்போ இல்லை. ஏன்னா ஏற்கனவே 4 பாம்பு பிளாஸ்ட் நடந்துருந்துச்சு இல்லையா, அதையே காரணமாக காமிச்சு Vladimir Putin செச்சன்யாவுக்கு எதிரான போரை தொடங்கிட்டார். பெரிய அளவுக்கான போர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த போரை காமிச்சு தான் தேர்தல் பிரச்சாரத்தையே செய்ய ஆரம்பிக்கிறார் Vladimir Putin. அதை அடிப்படையாக வச்சு தான் தேர்தலையே அவர் சந்திக்கிறார். தேர்தலில் 53% அளவுக்கான வாக்குகளை பெற்று அதிகாரப்பூர்வமாக ரஷ்யாவுடைய அதிபராக பதவியில் வந்து அமர்றாரு Vladimir Putin. சரி, இப்படி அதிபராக பதவிக்கு வந்துட்டார். அதுக்கப்புறமா என்ன நடந்துச்சு? நல்லது தான் நடந்துச்சா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறிதான். அதிபராக பதவிக்கு வந்த உடனேயே Vladimir Putin செஞ்சது தன்னை இன்னும் அதிகமாக ஃபேமஸ் ஆக்கிக்கிறதுக்கான வேலையை செஞ்சது தான். அதிபராக இவர் முதல் முதல்ல பதவி ஏற்றுக்கிட்ட அந்த விழாவே அந்த அளவுக்கு விமர்சையான ஒன்றா நடந்துச்சு. ஒட்டுமொத்த அட்டென்ஷனும் அவர்கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. சுற்றி யாருக்கிட்டேயுமே இல்லாத அளவுக்கு அவ்வளோ நேர்த்தியான டிசைனில் அந்த பதவியேற்பு விழாவை வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. நிறைய ஆர்மி பரேடுங்கிறது நடந்து தனியாளாக அவர் நடந்து வந்து அவரை ஹீரோயிசமாக காமிச்சு அதுக்கப்புறமா தான் அவர் பதவியை வந்து ஏற்றுக்கிறார். ரஷ்யாவை காப்பாற்றுறதுக்கு இவர் ஒருத்தர் தான் இருக்கார், இவரை தாண்டி வேற யாருமே இல்லை, இவர்கிட்ட தான் பொறுப்பை ஒப்படைக்கணும்னு அவர் ஷோல்டரில் ரஷ்யாவே தூக்கி நிறுத்துகிற மாதிரியான ஒரு இமேஜை வந்து அப்போ கிரியேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த இமேஜை இன்னும் அதிகமாக ஆக்கிறதுக்காக ஏகப்பட்ட ஃபோட்டோ ஷூட்டை செய்ய ஆரம்பித்தார் Vladimir Putin. குதிரையில் வெறும் உடம்போட ஆர்ம்ஸை காமிச்சிக்கிட்டு ட்ராவல் பண்ணுற இமேஜஸ், தனியாக கன் எடுத்து சுட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இமேஜஸ், இது எல்லாமே Vladimir Putin மாதிரியான ஒரு மாபெரும் வீரனை எங்கேயுமே பார்க்க முடியாதுங்கிற மாதிரியான செய்தியை கடத்துறதுக்காக தான் உருவாக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி வெக்கேஷனுக்கு கிளம்பி போனார் ஃபேமிலியாக. ஏதாவது ஒரு நல்ல சீனரியாக இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு ஃபேமிலியோடு போய் வெக்கேஷன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது விளாடிமிர் புட்டினுக்கு ரொம்ப பிடித்த பொழுதுபோக்காக இந்த காலகட்டத்தில் உருவாச்சு. ஆனால் அந்த சமயத்தில் தான் ரஷ்ய வரலாற்றிலேயே தவிர்த்திருக்க வேண்டிய மிக மோசமான ஒரு சம்பவம் அப்படிங்கிறதும் நடந்துச்சு. 2000 ஆகஸ்ட் 12 ரஷ்யாவுடைய ஒரு நீர்மூழ்கி கப்பல் அப்படிங்கிறது கடலுக்குள்ளே மூழ்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த நீர்மூழ்கி கப்பலில் கிட்டத்தட்ட 118 கடற்படை வீரர்கள் இருந்தாங்க. அவங்க அத்தனை பேருமே கடலுக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அப்படிங்கிறது ரஷ்யன் ஆர்மி கிட்ட இருக்குது. முழு மூச்சில் இறங்கி அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி கண்டினியூஸாக அவங்க போராடிக்கிட்டு இருந்த சமயத்தில் புட்டின் என்ன தெரியுமா பண்ணிகிட்டு இருந்தார்? அவருடைய வெக்கேஷனில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த செய்தி அவருக்கு போய் சேர்ந்த சமயத்தில் அவர் வெக்கேஷனை கேன்சல் பண்ண வேண்டிய எல்லா தேவையெல்லாம் இல்லை, கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு வெக்கேஷனை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்தார். இங்கே அத்தனை வீரர்கள் போராடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வீரர்களை காப்பாற்றுறதுக்கு உலக நாடுகள் பல நாடுகள் வந்து உதவி செய்கிறதுக்கு முன் வந்தாங்க. ஆனால் எந்த உதவியும் வேணான்னு சொல்லி ரஷ்யாவில் அவருடைய தலைமையில் இருந்த அரசுங்கிறது நிராகரிச்சிருச்சு. இந்த சம்பவம் நடந்த 5 நாட்கள் வரை வெளிநாடுகளுடைய எந்த உதவியையும் புட்டினுடைய அரசு ஏற்றுக்கவே இல்லை. 5 நாளைக்கு அப்புறம் தான் சரி நாங்கள் ஏற்றுக்கிறோன்னு அதுக்கப்புறம் அனுமதிச்சாங்க. அதுக்கப்புறமா போராடினாங்க. ஆனால் அவங்கள காப்பாற்றவே முடியல.
அதுக்கப்புறமா தான் வெக்கேஷன்லேருந்து கிளம்பி வராரு புட்டின். கிளம்பி வந்து இறந்து போன அந்த கடற்படை வீரர்களுடைய குடும்பத்தை வந்து சந்தித்தார். நாங்கள் எவ்வளோ போராடியும் காப்பாற்ற முடியல அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் வாசித்தார். அவங்கள காப்பாற்றுறதுக்கான எவ்வளவோ வழிகள் இருந்தும் ஏன் அதெல்லாம் நீங்கள் முயற்சி செய்யவே இல்லை, வெளிநாடுகளுடைய உதவிகளை வந்து நாம் ஏன் சீக்கிரம் அனுமதி தரலை, நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படிங்கிற கேள்விகளை கேட்டு அவரை குடைய ஆரம்பித்தாங்க. இந்த சம்பவத்தில் தன்னுடைய மகனை இழந்த ஒரு அம்மா எந்திரிச்சு கண்ணீர் மல்க கோபத்தோட, ஏன் எங்களுடைய மகன்கள் செத்து போகிறாங்க உங்களுடைய அஜாக்கிரதையால் தான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக எமோஷ்னலாக பேசுவாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க பின்னாடி ஒரு மயக்க மருந்து சிரஞ்சு எடுத்துகிட்டு வந்து அவங்களுக்கு போட்டு அவங்க அப்படியே மயங்கி விழுவாங்க. இது எல்லாமே டெலிவிஷனில் அப்படியே கேப்சர் ஆகிருக்கும். அதாவது தன்னை எதிர்த்து யாரும் பேசிடக்கூடாது, எந்த கேள்வியும் கேட்டுறக்கூடாது, அப்படி கேட்டால் அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் இப்படி தான் இருக்குங்கிற மாதிரி புட்டின் இந்த வேலையை பார்த்துருப்பார். அது மட்டும் இல்லை, அங்கே வந்திருந்து இப்படி கேள்வி கேட்டவங்க எல்லாருமே ஆப்போனன்ட் பார்ட்டிஸால் அனுப்பி வைக்கப்பட்டவங்க, உண்மையான அப்பா அம்மாவாக இருந்திருக்க மாட்டாங்க, என்னை வந்து எப்படியாவது என் மேலே கெட்ட பேரை உருவாக்கணுங்கிறதுக்காக காசு வாங்கியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு Vladimir Putin. இது மாதிரி பல சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று சொல்லணும் அப்படின்னா, Vladimir Putin எதிர்த்து பேசுறதுங்கிறது அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. அவருடைய இமேஜுங்கிறது ரொம்ப நீட்டாக கட்டமைக்கப்பட்டிருக்கணும். தன்னை யாராவது குறை சொல்லிட்டாங்கன்னா அவரால் அதை ஏற்றுக்கவே முடியாது. இவர் தற்காலிக அதிபராக நியமிக்கப்பட்டார் இல்லையா, அந்த சமயத்தில் NTV அப்படிங்கிற ஒரு டெலிவிஷன் சேனல் வந்து அதை கிண்டல் பண்ணி ஒரு பப்பட் ஷோங்கிறத பண்ணாங்க. அது ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சட்டையர் பப்பட் ஷோ தான். அதில் இவர் ஒரு குழந்தையாக காமிச்சு வந்து கிண்டல் பண்ணியிருப்பாங்க. என்ன இப்படி கிண்டல் பண்ணிட்டீங்களா, உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து தேர்தலில் ஜெயிச்சு அதிபராக மாறினார் இல்லையா. அதிபராக வந்த உடனே அவர் செஞ்ச முதல் வேலை என்னென்னா, NTV owner மேலே ரெய்டு விட்டது. ரெய்டு நடத்தி அவரை அரெஸ்ட் பண்ணி அவர்கிட்ட இருந்து NTV டிவிக்கான உரிமையை மொத்தமாக வாங்கி அவருக்கு தோதா இருக்கக்கூடிய நபர்களுக்கு மாற்றினது தான். அப்படி மாற்றினதோடு மட்டும் இல்லாமல் என்னை புகழ்ந்து பேசக்கூடிய செய்திகள் மட்டும்தான் வரணும் அப்படிங்கிற அழுத்தத்தையும் NTVயில் வேலை பார்த்த ஆசிரியர்களுக்கு, எடிட்டர்ஸுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காரு Vladimir Putin. இது NTVயில் வேலை பார்த்த எடிட்டர் ஒருத்தர் அதுக்கப்புறம் ரஷ்யாவிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறமா தன்னுடைய பேட்டியில் தெளிவாக அதை பதிவு செஞ்சிருப்பார். இதே மாதிரி தனிநபர்களே அவர் விட்டு வைக்கல. Vladimir Putin அதிபராக ஆன சமயத்தில் இருந்தே பெரிய அளவுக்கான கரப்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு. இது தொழில்களை பாதிக்குது, தொழில் செய்கிறவங்களெல்லாம் ரொம்பவே டார்ச்சர் பண்ணுது அப்படிங்கிறதுக்காக அந்த சமயத்தில் ரஷ்யாவுடைய ஆயில் இண்டஸ்ட்ரியுடைய பிக்கஸ்ட் டைக்கோனா, முக்கிய புள்ளியாக இருந்த ஒருத்தர், அவருடைய பேர் வந்து மிக்கேல் கொடோர்கோவிஸ்கி. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மீட்டிங்கில் வந்து புட்டின் கிட்ட வந்து ஓப்பனாகவே சொல்லிடுறாரு, ரஷ்யாவில் இப்போ கரப்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, கிட்டத்தட்ட 30% மேலே அதிகமாக இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க, அதற்கு நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். புட்டின் ஊழல் பண்ணாருன்னு அவர் சொல்லலை, உங்களுடைய ஆட்சியில் இந்த மாதிரி ஊழல் அதிகமாகிட்டு இருக்கு, அதை எப்படியா தடுங்க அப்படிங்கிறத அவர் வச்ச கோரிக்கையாக இருந்துச்சு. என்ன எதிர்த்து பேசிட்டியா, என் ஆட்சியவே குறை சொல்லிட்டியா அப்படின்னு யோசித்த புட்டின் என்ன தெரியுமா பண்ணார்? மிக்கேல் கொடோர்ஸ்கி மேலே பொய் கேஸ் போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணார். அப்படி அரெஸ்ட் பண்ணதோட மட்டும் இல்லாமல் அந்த வழக்கையும் வந்து ஜோடித்து நடத்தி கிட்டத்தட்ட 14 வருஷம் அவருக்கு சிறை தண்டனை வாங்கி கொடுத்தார். அப்படி கைது பண்ணதோட மட்டும் இல்லாமல் அவருடைய ஆயில் எம்பையரையே மொத்தமாக காலி பண்ணார். அவருடைய பிஸ்னஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் அரசுடைமையாக்குனார், மீதியை அவருக்கு தெரிஞ்ச ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பிரித்து கொடுத்தார். அதுக்கப்புறம் 2004 மறுபடியும் அதிபர் தேர்தலில் போட்டியிடுறாரு Vladimir Putin. அந்த தேர்தலையும் அவர் ஜெயிக்கிறார். ஏன் அவர் ஜெயிக்கிறாரு அப்படின்னா, ஆப்போனண்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான தலைவர்களையுமே அவர் ஒட்டு மொத்தமாக காலி பண்ணக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பித்தார். அவரை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறவங்க, அவரை எதிர்த்து வந்து அரசியல் செய்யக்கூடியவங்க ஒவ்வொருத்தராக காணாமல் போகிறாங்க, இல்லைன்னா மர்மமான முறையில் இறந்து போகிறாங்க. இது எல்லாத்தையுமே ரஷ்யாவில் இருக்கக்கூடிய உளவு பிரிவும் ரகசியமாக இருக்கக்கூடிய ஒரு போலீஸும் தான் செய்யுது அப்படிங்கிறது தான் அங்கே ஆப்போனண்ட்டாக இருக்கக்கூடியவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாகவே இருந்துச்சு. இப்படி எதிர்க்கட்சி தலைவர்களை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணக்கூடிய வேலையை அவர் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து, அதாவது முதல் முதலாக அதிபரானதுல இருந்தே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு Vladimir Putin. அதுக்கான வெளிப்படையான எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது 2015 நடந்த சம்பவத்தில் சொல்லலாம். போரிஸ் நெம்ஸ்டோவ் அப்படிங்கிறவர் ரஷ்யாவில் புட்டின் அரசுக்கு எதிராக தொடர்ந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு தலைவர், எதிர்க்கட்சி தலைவர்களில் முக்கியமான ஒருத்தர். புத்தினுடைய ரெஜிமுங்கிறது காலி ஆகணும், புத்தின் தொடர்ந்து ஆட்சி செய்யக்கூடாது, ரஷ்யாவுக்கு ஒரு புதிய அதிபர் வேணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒருத்தர். புத்தினுக்கு க்ளோஸாக இருந்த பல முன்னாள் சோவியத் அதிகாரிகள், அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இவங்க எல்லாருமே பெரிய அளவுக்கு பணம் சேர்த்தது எப்படி, பல நாடுகளில் அவங்க சொத்து வாங்கி வச்சிருக்கிறதெல்லாம் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக கேள்வி கேட்ட ஒருத்தர். இவருடைய தலைமையில் ரஷ்யாவில் பல மக்கள் ஒன்றா கூடி புத்தின் அரசுக்கு எதிராக பிரச்சாரங்களை எல்லாம் முன்னெடுத்திருக்காங்க. அடிக்கடி போரிஸ் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். ஆனால் இப்படி கைது செய்யப்பட்டதோட புத்தினுடைய நடவடிக்கைங்கிறது நிற்கலை. 2015வது வருஷம் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி போரிஸ் நெம்ஸ்டோவ் மர்மமான முறையில் சுட்டு கொல்லப்பட்டார். அவர் கொலை செஞ்சது யார் அப்படிங்கிறதுக்கான சரியான விசாரணைங்கிறது இது வரைக்குமே செய்யப்படலை. அதே மாதிரி அலெக்சை நவால்னி அப்படிங்கிற இன்னொரு ரஷ்யாவுடைய எதிர்க்கட்சி தலைவருங்கிறவர் இருந்தார். இவர் வந்து ஒரு ஆக்டிவிஸ்ட். ரஷ்யாவில் இருந்த புத்தின் அரசுக்கு எதிராக தொடர்ந்து பிரச்சாரங்களை முன்னெடுத்த ஒருத்தர். இவர் ஒரு முறை பிளேனில் பயணிச்சுட்டு இருந்தப்போ அவருக்கு பாய்சன் கலந்த உணவு அப்படிங்கிறது வழங்கப்பட்டுச்சு. அதில் பாய்சன் கலந்துருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே இம்மிடியட்டாக எமர்ஜென்சி லேண்டிங் செய்யப்பட்டு அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் காப்பாற்றினாங்க. ரஷ்யாவிலேருந்து அவருடைய உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லி ஜெர்மனியிலேருந்து பெர்லினில் அவரை கூட்டிகிட்டு போய் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை காப்பாற்றினாங்க. பெர்லினில் அவர் உடல்நலம் சரியானதுக்கப்புறமா, நான் ஒரு ரஷ்யன் சிட்டிசன், நான் கண்டிப்பாக என் நாட்டுக்கு நான் திரும்பி போவேன், அங்கே என் உயிருக்கே ஆபத்துனாலும் பரவாயில்லன்னு சொல்லி மறுபடியும் ரஷ்யாவுக்கு கிளம்பி போனார் அவர். அப்படி அவர் கிளம்பி போய் ஏர்போர்ட்டில் இறங்கின உடனேயே அவரை இம்மிடியட்டாக அரெஸ்ட் பண்ணாங்க புட்டினுடைய காவல்துறை. அப்படி கைது செய்யப்பட்டு அடுத்தடுத்து அவர் மேலே கேஸ் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் 2024 பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி மர்மமான முறையில் சிறைச்சாலைக்குள்ளேயே அவர் மரணம் அடைகிறார். அவர் எப்படி மரணம் அடைஞ்சார், அந்த மரணத்துக்கான காரணம் அப்படிங்கிறதுக்கான பதில் இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இதுதான் புட்டின். தனக்கு எதிராக யார் கேள்வி கேட்டாலும், தனக்கு எதிராக யார் விமர்சனம் வச்சாலும் அவங்கள ஒட்டு மொத்தமாக அழிக்கணும் அப்படிங்கிறதான் புட்டினுடைய நடவடிக்கையாகவே இருந்திருக்கு. எதிர்க்கட்சி தலைவர்கள் அப்படிங்கிறவங்க யாருமே இருக்கக்கூடாது, எதிர்கட்சிங்கிறதே இருக்கக்கூடாது, எப்போவும் தான் மட்டும்தான் ரஷ்யாவை ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறது தான் புத்தினுடைய ஒரே நிலைப்பாடாக இருக்குது. 2004 மறுபடியும் அவர் அதிபராக வர்றார் இல்லையா, 2008 வரைக்கும் அவர் ஆட்சி செய்கிறார். 2008க்கு அப்புறமா மறுபடியும் ரஷ்யாவுடைய சட்டப்படி அவர் வந்து பிரசிடென்சி தேர்தலில் வந்து நிற்கக்கூடாது. அதனால் என்ன தெரியுமா பண்ணுறாரு, பிரதமராக வந்து மாறுறார். பிரதமராக மாறிட்டு தனக்கு செக்ரட்டரியாக இருந்த ஒருத்தரை அதிபராக மாற்றுறாரு Vladimir Putin. அவர் வந்து ஒரு டம்மி அதிபர் தான், மொத்த பவரும் பிஎம்மாக இருந்த Vladimir Putin கிட்ட தான் இருந்துச்சு. ஆனால் அது தெரியாமல் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருந்தவங்களாம் விளாடிமிர் புட்டினுடைய ரெஜிமுங்கிறது முடிஞ்சிருச்சு, இவர் தான் இனிமேல் புது அதிபராக இருக்க போகிறாரு, அதனால் அவர்கிட்ட க்ளோஸ் ஆகலாம், அவர் மூலமாக காரியத்தை சாதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா தான் விளாடிமிர் புட்டினுடைய கைப்பாவையாக இவர் இருக்கார் அப்படிங்கிறதே தெரிஞ்சுது. இப்படி தன்னுடைய நாட்டுக்குள்ளே மட்டும் இந்த மாதிரியான அரசியலை செய்யலை புட்டின், உக்ரைன்லேயும் இதே மாதிரியான வேலையை தான் பார்த்தார். 2004 உக்ரைனுக்கான அதிபர் தேர்தல் அப்படிங்கிறது நடந்துச்சு. விக்டர் யுஷ்சென்கோ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கு சார்பாக இருந்தார். வெஸ்டர்ன் பாலிசிஸை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது அவருக்கு இருந்துச்சு. அவரை எப்படியாவது தோக்கடிக்கணும், அவரை தோக்கடிச்சிட்டு தனக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விக்டர் யனுகோவிக் அப்படிங்கிறவரை தேர்ந்தெடுக்கணும்னு முடிவு பண்ணார் Vladimir Putin. ஆனால் விக்டர் யுஷென்கோவுக்கு தான் அதிகமான அளவுக்கு ஆதரவு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரை எப்படியாவது போட்டியிலிருந்து காலி பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க ரஷ்யாவுடைய உளவு பிரிவு. அதுக்காக அவருக்கே தெரியாமல் டயாக்சின் பாய்சன்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. இந்த பாய்சன்லேருந்து அவர் தப்பி பிழைச்சிட்டாரு. ஆனால் அதோடைய பக்க விளைவுகளால் அவருடைய முகமே ஒட்டு மொத்தமாக சிதைஞ்சு போச்சு. அந்த தேர்தலில் ரஷ்ய உளவு பிரிவு ஏகப்பட்ட கோல்மால் பண்ணி விக்டர் யனுகோவிச்சை ஜெயிக்க வச்சாங்க. அவர் அதிபராக மாற்றினாங்க. விக்டர் யனுகோவிச்சை உக்ரைனுடைய அதிபராக நியமித்து தனக்கு சாதகமான வேலைகளை செஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தார் Vladimir Putin. ஆனால் இந்த தேர்தலுங்கிறது தப்பான தேர்தல், இந்த தேர்தல் முடிவுகள்ங்கிறது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு, உண்மையிலே ஜெயிச்சது விக்டர் யஷென்கோ தான் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டுடைய உச்சநீதிமன்றம்ங்கிறது தீர்ப்பு வழங்கிருச்சு. அந்த தீர்ப்பு வந்ததுக்கப்புறமா யுக்ரைனில் இருந்த ரஷ்யாவுக்கு ஆதரவான அரசை எதிர்த்து உக்ரைன் மக்கள் பெரிய அளவுக்கான புரட்சியை செஞ்சாங்க. அதை ஆரஞ்சு ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆரஞ்சு ரெவல்யூஷனுங்கிறது பெரிய அளவுக்கு நடந்த உடனே விக்டர் யனுகோவிச் நாட்டை விட்டே ஓடி போயிட்டார்.
யுக்ரைன் என்றைக்குமே ரஷ்யாவுக்கு சாதகமாக தான் இருக்கணும், உக்ரைனில் ரஷ்யாவுடைய ஆதிக்கம் தான் இருக்கணும்னு திட்டம் தீட்டி வச்சிருந்த விளாடிமிர் புட்டினுக்கு இது ஒரு பெரிய அடியாக மாறிச்சு. அதனால தான் உக்ரைனுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை அப்பத்துலேருந்தே எடுத்தார். அது உக்ரைன் ரஷ்யா போராக அதுக்கப்புறமாவே வெடிச்சுது. இந்த உக்ரைன் ரஷ்யா போரில் கிரிமியா அப்படிங்கிறத தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிரிமியாவை தன்னுடைய எல்லைக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்தாரு Vladimir Putin. கிரிமியா அப்படிங்கிறத ஏன் ரஷ்யா ஆக்குப்பை பண்ணாங்க, உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு ஏன் போருங்கிறது நடந்துச்சு, அது எப்படி நடந்துச்சு, இதை பற்றிலாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த சமயத்தில் இதை பற்றின ஒரு முழுமையான வீடியோ அப்படிங்கிறத போட்டிருந்தோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கம்ப்ளீட் எக்ஸ்ப்ளனேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்படி பிரதமராக இருந்த Vladimir Putin என்ன பண்ணுறாருன்னா, ரஷ்ய சட்டத்திலேயே மாற்றத்தை கொண்டு வந்து மறுபடியும் அதிபர் தேர்தலில் வந்து சந்திக்கிறாரு. 2012 63% ஓட்டுகள் பெற்று மறுபடியும் ரஷ்யாவுடைய அதிபராக பதவிக்கு வர்றார். அதுக்கப்புறம் தொடர்ந்து தன்னுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு ரஷ்யாவில் இருக்கிறதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறார். இந்த சமயத்தில் தான் கூடவே இருந்து தனக்கு எதிராக செயல்படக்கூடியவங்களையுமே டார்கெட் பண்ணி அழிக்க ஆரம்பித்தார் Vladimir Putin. அலெக்சாண்டர் லிட்வினென்கோங்கிறவர் FSB உடைய தலைவராக Vladimir Putin சமயத்தில் இருந்தவர். அவர் அந்த ஆர்கனைசேஷனில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொப்போசலை வந்து புட்டின் கிட்ட கொண்டு போய் வைக்கிறார். அதை தாண்டி இன்னும் ஒரு சில ப்ரொப்போசல்லாம் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் புட்டின் வந்து அப்படிலாம் செய்ய முடியாது, நான் உன் பதவியை மாற்றலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அவருக்கும் இவருக்கும் முரண்ங்கிறது வந்துருச்சு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு FSB புட்டினுக்காக நிறைய வேலையை செய்கிறாங்க, நாங்கள் தான் வந்து இந்த கொலைகள்லாம் செஞ்சுருக்கோம், நாங்கள் தான் இந்த தாக்குதல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத வெளிப்படையாக வந்து அறிக்கையை வெளியிடுறாரு. இந்த செய்தி வந்த உடனேயே அவர் மேலே தேச துரோக வழக்கு அப்படிங்கிறது போடப்படுது. அதுலேருந்து தப்பிச்சு ஐரோப்பாவுக்கு ஓடிடுறாரு அலெக்சாண்டர். ஆனால் அப்படி ஓடினவர் உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அவரை ரகசியமாக கண்காணித்து அவருக்கு பாய்சன் கொடுத்து 3 நாளில் அவரை கொலை செஞ்சு முடித்தாங்க FSB அதிகாரிகள். அதில் அவரை எப்படி தெரியுமா கொலை பண்ணாங்க? புலோனியம் அப்படிங்கிற ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியலை வந்து அவர் குடிக்கக்கூடிய டீ கிளாஸை சுற்றி வந்து தடவி அதை அவரை வந்து குடிக்க வச்சாங்க. அவர் தெரியாமல் அதை குடித்து அதனால் பெரிய அளவுக்கு பாதிப்பை சந்தித்து ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி இறந்து போனார். அவரை இந்த அளவுக்கு கொலை செய்கிறதுக்கான காரணம் என்ன, அந்த அளவுக்கு ரகசியங்கள் அவர்கிட்ட இருக்கா அப்படிங்கிற கேள்வி வச்சப்போ அவர்கிட்ட எந்த ரகசியமும் இல்லை, அவர் செத்ததுக்கு நாங்களாம் காரணமே கிடையாது அப்படின்னு ரஷ்யாவுடைய அதிபராக இருந்த Vladimir Putin அப்போ பதில் சொன்னார். அதே மாதிரி மீடியாங்கிறது தனக்கு எதிராக இருக்கக்கூடாது அப்படின்னு மீடியாவை ஒட்டு மொத்தமாக தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தார். தனக்கு எதிராக செய்திகள் போடக்கூடிய எல்லா நிறுவனங்களுமே ஒட்டு மொத்தமாக காலி செய்யப்பட்டுச்சு. அவரை புகழ்ந்து தள்ளக்கூடிய, அவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மீடியாக்கள் மட்டும்தான் ரஷ்யாவில் செயல்பட முடியும் அப்படிங்கிற சூழலுங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இந்த மீடியாக்களை தாண்டி ரஷ்யாவுடைய அஃபிஷியல் மீடியா அப்படிங்கிறது செயல்படுது. இப்படி ஒரு சூழலை உருவாக்கி தான் சொல்கிறது தான் செய்தி, தன்னை புகழ்வது தான் நீதிங்கிற மாதிரி மாற்றிட்டாரு ரஷ்யாவை Vladimir Putin. இதுக்கப்புறம் 2018 மறுபடியும் ரஷ்யாவுடைய அதிபராக மாறினார். 2024 மறுபடியும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட சமயத்தில் ரஷ்யாவுடைய சட்டத்தையே தனக்கேற்ற மாதிரி மாற்றி அமைச்சிட்டார் Vladimir Putin. அதன் காரணமாக 2030 வரைக்கும் ரஷ்யாவுடைய அசைக்க முடியாத அதிபராக இருக்க போகிறாரு Vladimir Putin. அப்படி கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 25 வருஷத்துக்கும் மேலே ரஷ்யாவை ஆட்சி செய்யக்கூடிய ஒருத்தராக இருக்கிறாரு Vladimir Putin. புட்டினுடைய அந்த அதிகார பசி அப்படிங்கிறதான் இவ்வளவு உயிர்களை அதற்காக பலியாக்கியிருக்கு. புட்டினுக்கு எப்பப்பெல்லாம் சரிவு வர்ற மாதிரியான சூழல் இருக்கோ, எலெக்ஷனில் அவர் தோற்று போவாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கோ, அவருடைய இமேஜுங்கிறது குறையுதோ, அந்த சமயத்தில் தான் ஏதாவது ஒரு எதிரி நாட்டு தாக்குதலையோ இல்லை போரையோ அவர் கையில் எடுக்கிறாரு அப்படிங்கிறத அவருடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும்போது தெரியுது. அது மட்டும் இல்லாமல் மீடியாவை ஒட்டுமொத்தமாக கண்ட்ரோல் பண்ணி அவர் சொல்லக்கூடிய ப்ரொபகண்டா மட்டும்தான் மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப தெளிவாக இருக்கார் Vladimir Putin அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஆட்சியையும் அதிகாரத்தையும் எப்பவும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் தன்னுடைய காலடிக்குள்ளேயே எல்லாரையும் வச்சிருக்கணும் அப்படிங்கிற அவருடைய நினைப்பு தான் இவ்வளவு தூரம் அவரை நகர்த்திக்கிட்ட கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அதே சமயத்தில் ரஷ்யாவை எப்படியாவது நசுக்கிடணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஆதிக்க நாடுகளுக்கு எதிராக எப்போவுமே புட்டின் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்மளால் தவிர்க்க முடியாது. அதுக்கு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ரஷ்யாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளை நேட்டோவுக்குள்ளே கொண்டு வந்து ரஷ்யாவை எப்படியும் ஒரு த்ரெட்டுக்குள்ளேயே வச்சுருக்கணும்னு யோசிக்கிறாங்க அமெரிக்கா. ஆனால் அது ரஷ்யாவை பலவீனப்படுத்திடக்கூடாது, அதனால் ரஷ்யா வந்து வீழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக கடுமையான எதிர்ப்புகளையும் எதிர்வினைகளையும் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒருத்தர் Vladimir Putin. அதனால தான் ரஷ்யா இன்றைக்குமே அமெரிக்காவும் அமெரிக்கா சார்ந்த நாடுகளுக்கும் ஆட்டம் காட்டக்கூடிய ஒரு நாடாக தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே பிக் பாஸ், விளாடிமிர் புட்டினுடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். இந்த ரெண்டு வீடியோவையும் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வரலாறு அவங்களுக்கும் போய் சேரும். நிறைய பேர் வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிறங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.